தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீனவன் தூண்டிலில் சிக்கிய மீனின் வாயில் இருந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் வாழ்ந்த காலத்திலும் உயிர்த்தெழுந்த பின்பும் அநேக அற்புதங்களை இந்த உலகில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அநேக நன்மைகளை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். பைபிளிலே ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் பேதுருவும் கப்பர்நகூமுக்கு வருகிறார்கள். அப்பொழுது வரி தண்டுகிற ஒருத்தன் பேதுருவை பார்த்து, உம்முடைய நீரும் உம்முடைய சீடரும் வரி கட்டுவதில்லையா என்று இயேசுவிடம் கேட்கிறார். அதற்கு பேதுரு, வரி கட்டுகிறோம் என்று கூறுகிறார். உடனடியாக அந்த இடத்தை விட்டு நகன்று வருகிறார்கள். அப்பொழுது இயேசு அவரை பார்த்து கூறுகிறார், நாம் வரி கட்டுவதை முறையாக கட்டிவிட வேண்டும். அரசுக்குரியதை அரசுக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் செலுத்த வேண்டும் என்று அவர் கூறுகிறார். அதாவது அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரியை நம்ம அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும், கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை நம்ம கடவுளுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறார். அப்போ பேதுரு பார்க்குறாப்புல, பேதுருக்கிட்ட வரி கட்டுறதுக்கு ரூபாய் இல்லை. ஆனால் பேதுரு ஒரு மீனவர். அதனால் அவருக்கு தெரிஞ்ச வேலையையே இயேசுநாதர் சொல்கிறாப்புல. என்ன சொல்கிறாப்புலன்னா, நீ தூண்டில் எடுத்து கொண்டு போய் கடலில் மீன் பிடி, முதலில் உன்னுடைய தூண்டிலில் சிக்கும் மீனை எடுத்து கொண்டு வா, அதன் வாயை திறந்து பார், அதில் வெள்ளி பணம் இருக்கும், அதை எடுத்து அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்துவோம் என்று கூறுகிறார். உடனே பேதுரு அந்த தூண்டில் எடுத்துகிட்டு போகிறாப்புல. கடலில் அநேக மீன்கள் இருக்குது, ஆனால் ஒரே ஒரு மீனில் மட்டும்தான் ஆண்டவர் ஒரு வெள்ளி காசை வச்சு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கார். அந்த மீன் தன்னுடைய வாயில் வெள்ளி காசை வச்சுட்டு அப்படியே நிற்கிது, கடலில் இருக்குது. பேதுரு எப்போ தூண்டில் போடுவாப்புல, அந்த தூண்டில் அகப்படுவோம்னு நிற்கிது. அந்த பேதுரு தூண்டில் போட்ட உடனே அப்படியே அந்த மீன் போய் அந்த தூண்டிலில் சிக்குது. அந்த தூண்டிலில் சிக்குன்னு அந்த முதல் மீனை எடுத்துகிட்டு வராப்புல பேதுரு. அதன் வாயை திறக்கிறாப்புல, ஒரு வெள்ளி பணம் இருக்குது, அதை அரசாங்கத்துக்கு வரியாக செலுத்துகிறாப்புல. இதுதான் மிகப்பெரிய அதிசயம். ஆண்டவர் சொல்கிறார், நீ தூண்டில போடு அப்படிங்கிறாரு. அவன் ஆண்டவருடைய வார்த்தையை தட்டலை. மீன் இருக்கும், அந்த மீனில் வெள்ளி பணம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாப்புல. இவன் அவிசுவாசியாக இல்லை, விசுவசிக்கிறான். ஆண்டவர் சொல்கிறாப்புல, தூண்டில போடுவோம், மொதல் மீன் சிக்கும், அதில் வெள்ளி பணம் இருக்கும், அதை எடுத்து வரி கட்டுவோம். நம்பிக்கையோட ஆண்டவர் சொன்னதை தட்டாமல் போய் தூண்டில் போட்டான். முதல் மீன் அகப்பட்டது. வாயை திறந்தான், அந்த மீனின் வாயை திறந்தான், வெள்ளி பணம் இருந்தது, அதை எடுத்து வரி கட்டினான். நம்மளும் ஆண்டவர் சொல்கிறத தட்டாமல் செய்வோம். ஆண்டவர் நமக்கு நன்மையானதை தருவார். ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் பின்பற்றுவோம். ஆமென்.